இன்று வெளியான மத்திய பட்ஜெட் ஏமாற்றம் அளித்திருப்பதாக பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் வருமான வரி வரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டதும் மருந்துகள் மீதான வரி குறைக்கப்பட்டு உள்ளதை வரவேற்பதாகவும், அதேபோல் 100 நாள் வேலைக்கான நிதியை அதிகரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். இந்தியாவில் ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய் வரை ஈட்டுபவர்களை வரி செலுத்த தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளதால் நடுத்தர வர்க்கத்தினர் வரிச்சுமை பெருமளவில் குறையும் என்பது மகிழ்ச்சியாக அமைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்த 5 ஆண்டுகளில் மருத்துவ படிப்புக்கு 75,000 கூடுதல் இடங்கள், அடுத்த நிதியாண்டில் மருத்துவ படிப்பிற்கு கூடுதலாக 10,000 இடங்கள் உருவாக்கப்படும் எனவும், 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருப்பதும், அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்கப்படும் என அறிவித்திருப்பதையும் தான் வரவேற்பதாக அறிக்கையில் கூறியுள்ளார்.